Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம். Friends, இங்கே பாருங்கள், ஒரு ஆர்டருக்காக தான் நான் வந்து திருச்சியிலேருந்து ஒயர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து இன்பாக்சிங் இதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் ஒயர்ஸ் வந்துட்டு 100 கட்டு ஆர்டர் வாங்கியிருக்கேன். எனக்கு உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வஸ்திக் அண்ட் பிராண்ட் ஒயர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். என்னோடய கூடைகள் பார்த்துட்டு, சிஸ்டர் உங்கள் கூடைங்கள்லாம் வந்து ஒன்று போல் நாட்ஸ் ஒரே நீட்டாக அழகாக இருக்குது, அந்த எந்த ஒயரில் மேக் பண்ணுறீங்க கொஞ்சம் காமிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில சகோதரிகள் எங்களுக்கு 1 கிலோ ஒரு பேக்கெட் 2 பேக்கெட் போட்டு விடுங்கன்னு கேட்குறாங்க. ஒரு பேக்கெட் 2 பேக்கெட்டெல்லாம் போட்டு விட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். 1 கிலோவுக்கு 5 கட்டு, அதாவது வந்து 60 ரூபா கொரியர் சார்ஜு போகுது. அதனால் நீங்கள் 5 கட்டு வாங்கிக்கணும். அப்படி வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும்தான் நான் கொரியர் போட்டு விடுவேன். ஒரு கட்டு 2 கட்டெல்லாம் என்னால் வந்து பேக்கிங் பண்ணி அதுக்கு நான் போட்டு விட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னோடய ஒயர்ஸ் வந்து பாருங்கள், இதுதான் இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒயர் கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நான் போட்டு கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஒயர் தான் நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து திருச்சியில் இப்போ 2 இயர்ஸாக நான் வந்து வாங்கிட்டுருக்கேன். நான் மேக் பண்ணிகிட்ருக்கிற ஒயர்ஸ் பூரா இதுதான். என்கிட்ட கேட்குறவங்க மட்டும் இந்த மாதிரி லேஸ் ஒயரில் போட்டு கொடுங்க, கொஞ்சம் ஒயர் திக் லைட்டு வெயிட் லேஸில் போட்டு கொடுங்கன்னு கேட்டால் மட்டும் நான் அதர் பிராண்டு யூஸ் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது மூட்டை வந்துருக்கு. இப்போ தான் நான் இறக்கி போட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக இறக்கி முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். Thank you friends. இங்கே பாருங்கள், ஸ்வஸ்திக் அண்ட் பிராண்ட் ஒயரோட கலர்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து கோல்டு, செகண்ட் இருக்கிறது வந்துட்டு silver, third one white, fourth black, fifth வந்து லெமன் எல்லோ, அப்புறம் mango yellow, light sandal, dark sandal, red, அப்புறம் இது வந்துட்டு ஆரஞ்சு, இது ரோஸு, இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, வாடாமல்லி, அதாவது ராணி ரோஸு, அது வந்து வயலட்டு, இது வந்து dark green friend, dark green, இது வந்து பாசிப்பருப்பு கலரு. அதுலேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு ப்ரௌன்லேயே 3 சைடு கிடச்சிருக்கு பாருங்கள். 3 சைடுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
பாருங்கள், மூணு கலருமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து பேரட் க்ரீன் மாதிரி இருக்குது. இது வந்துட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு கலர் மாதிரி இருக்கும். இது வந்து டார்க் க்ரீன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து காப்பி கலர். இது வந்து ஃப்ளோரசன் கூட ஃப்ளோரசன் கலரு. இது வந்து ஆரஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒயர்ஸ் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கிங்க. இது வந்து திருச்சி ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயர் தான். நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற கூடைங்கள் தான். ஆர்டருக்கு கேட்குறவங்க, இது வந்து ரொம்ப தின்னாக இருக்குன்னு கேட்குறவங்களுக்கு நான் வந்து வேறு பிராண்டும் போட்டு விட்ருக்கிறேன். அது வந்துட்டு கொஞ்சம் லேசாக இருக்கும். இது வந்து எப்பவுமே தின்னாக இருக்கும் friends. Thank you, thank you very much for all view. Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என்னோடய வீடியோக்களை பார்த்துட்டு கூடைங்க சிஸ்டர் நீங்கள் போடுற கூடைங்க ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எங்கே ஒயர் வாங்குறீங்க, எங்களுக்கு அந்த ஒயர் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நிறைய சிஸ்டர் எங்கிட்ட கால் பண்ணியும் வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே இந்த கூடை நான் வந்து இந்த ஒயர் நான் வந்து வாங்கி விற்றுக்கிட்டா இருந்தேன். சில கலர்ஸ் வந்து கிடைக்கல எனக்கு, அதனால் வேறு மெட்டீரியல்ஸ் வாங்கி நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த சகோதரிங்க நீங்கள் போடுற கூடைங்கெல்லாம் ரொம்ப நல்லா டைட்டாக ஒன்று போல் நாட்ஸ் எல்லாம் வருது, அது எந்த ஒயரு எங்களுக்கு கொஞ்சம் பிக்சர் காமிங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒயர்ஸ் வேணும்னாலும் பீட்ஸ் வேணும்னாலும் குமிழ், அப்புறம் வந்துட்டு மேக்னைட் லாகு, பீட்ஸு எல்லாமே நான் சேல் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதில் வந்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 17 கலர் இப்போ நான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கிட்ட ஸ்டாக் வந்து 17 கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ரீசெண்டாக வந்த கலரு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்ன பச்சைன்னு என்னால் சொல்ல முடியல, ஆனால் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது இந்த பச்சை கலரு. இது வந்து ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த ஒயரில் தான் நான் போடுறேன். வந்துட்டு இது வந்து திருச்சியில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சொஸ்திக்கேன்னு சொஸ்திக்கேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எல்லா பேக்கெட்லையுமே சொஸ்திக்கேன் தான் போட்டிருக்கு. நீங்கள் என்ன கூட ஒயர் யூஸ் பண்ணி நீங்கள் கூட போடுறீங்கன்னு சில சகோதரிகள் கேட்குறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து எங்கிட்ட 2 சகோதரிங்க கேட்டாங்க. அப்புறம் வந்துட்டு மதுரையிலேருந்து கூட ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க.
இப்போ பக்கமாக கள்ளக்குறிச்சியிலேருந்தும் கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து நான் போடுற பேக்கெட்டையே அவங்களுக்கு நான் அனுப்பிச்சி வச்சேன். இந்த மாதிரி ஒயரில் தான் நான் மேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இது நாம் எப்போ ரெகுலராக வாங்குவோம் இல்லையா, பாசி பருப்பு பச்சை. இந்த பச்சை பாருங்க, இந்த பச்சைக்கும் இந்த பச்சைக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இப்போ வந்து புது கலராக வந்திருக்கு, நான் வாங்கியிருக்கேன். தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அதுக்காக தான் நான் வந்து இதே ஒயரில் மேக் பண்ணி கேட்டாங்க அவங்க. அதனால தான் இந்த ஒயரே நான் வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ரோல்லையும் ஒவ்வொரு கூடை கேட்டிருக்காங்க, ஒவ்வொரு கலர்ஸ்லேயும். அதனால் சிஸ்டர் நீங்கள் போடுற அதே ஒயர் தான் எனக்கு வேணும், வேறெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் போடுற ஒயரையே வந்து அவங்களுக்கு நான் வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கூட வந்து ஒரு ட்ரிப் நான் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் எங்கள்கிட்ட வந்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் வந்து இந்த பிராண்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கூடைகள் வந்து ஒயரும் நல்லா தின்ன கிடைக்கும், கூடைகள் ஸ்ட்ராங்காக நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கிலோவுக்கு 5 கட்டு வரும். 5 கட்டு 1 கிலோ. ஒரு பேக்கெட் வந்து பாருங்கள், ஒரு பேக்கெட் வந்து 200 கிராம் இருக்கும். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள், 200 கிராம், 200 கிராம் இருக்கும் இந்த கூடை, இந்த ஒயரு. ஆனால் வந்து ஒரு ரோலில் ஒரு கட்டு போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தேவைப்படுற சகோதரிகள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒயர்ஸ் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you, thank you very much for all viewers. Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஒரு ஆர்டருக்காக நான் வாங்கியிருக்கேன். இந்த கூடைகளில் இந்த ஒயர்கள் வந்து இப்போ தான் நான் டிஸ்பேச் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ வந்து ஒயர் கலர்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து திருச்சி ஸ்வஸ்திகன் பிராண்ட் ஒயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஃப்ரெண்டுங்க வந்துட்டு சகோதரிகளெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் போடுற ஒயர் நீங்கள் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன் அப்படின்ட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போடுற கூடைகளில் நாட்ஸு ஒன்று போல் கரெக்டாக வருது, நாங்கள் போடுறது ஒன்று சின்னதாகவும் பெருசாகவும் வருது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எந்த ஒயரில் கூடை போடுறீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து இந்த ஒயரில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் மேக் பண்ணுறேன். என்னோடய கூடைகள் எல்லாமே இதில் தான் மேக் பண்ணுவேன். கம்மி விலைக்கு கேட்டால் மட்டும்தான் நான் உள்ளூரில் ஒயர் வாங்கி கொடுப்பேன். இது வந்து எனக்கு ஒரு ஆர்டருக்காக நான் இப்போ ஒயர் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதோட கலர்ஸ் தான் இப்போ நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இது காப்பி கலரு.
முதல்ல orange, lemon yellow, white, gold, rose, violet எல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்துட்டு பாசிப்பருப்பு பச்சை, இது ரெட்டு, இதுவும் பாசிப்பருப்பு பச்சை தான். மொத்தம் 17 கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 17 கலர்ஸ் இருக்குது. அதில் எந்த கலர் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாயிருக்கு. இது ஃப்ளோரேஷன் கலரு, இது வந்து டார்க் ரோஸ், பன்னீர் ரோஸு, இது வந்து டார்க் க்ரீனு, இது வந்து ராமர் க்ரீனு, இது வந்து ஃப்ளோரசன் கலரு, இது வந்து ஆரஞ்சு. இப்படி எல்லா கலர்ஸுமே மொத்தம் 17 கலர்ஸ் இருக்குது. இதில் கூட போடும்போது நல்லா டைட்டாக ஒன்று போல் not survey ஒரே நீட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கூட பார்க்குறக்கு நல்லா நச்சுன்னு நிற்கும். இப்போ வந்து இது நான் ஒரு ஆர்டருக்காக தான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இது வந்து mango yellow, lemon yellow இருக்குது. அப்புறம் வந்து கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது. பாருங்கள், எல்லாமே கலர்ஸ் இப்போ தான் மூட்டையாக அவுத்து எடுத்து போடுறேன். உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோவுக்கு 5 கட்டு இருக்கும். ஒரு கட்டோட நிகர எடை வந்து 200 கிராம். ஒரு கிலோவுக்கு 5 கட்டு வரும். கொரியர் சார்ஜு உங்களுடையது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ கட்டு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம்.
இது சில்வர் ஒயரு.
சாண்டல் இருக்குது பாருங்கள், டார்க் சாண்டலு, இதிலே லைட் சாண்டலும் இருக்குது பாருங்கள். மூட்டையோடு பிரித்து கொட்டுறேன், கொட்டிட்டேன். பிளாக் பாருங்கள், பிளாக்கும் இருக்குது, லைட் சாண்டல் இருக்குது, டார்க் சாண்டல் இருக்குது. அப்புறம் வந்துட்டு டார்க்கு ஆரஞ்சும் இருக்குது, லைட் ஆரஞ்சும் இருக்குது. அப்புறம் வந்து ராமர் க்ரீன் இருக்குது பாருங்கள். ஃபுல் வீவு 100 பேக்கெட் இதில் இருக்குது friends. Swastik and brand wire தான். தேவைப்படுறவங்க என்ன கலர்ஸ் வேணுனாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ஒரு ஆர்டருக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் ஆர்டர் 2-3 கூட ஆர்டர் கேட்டிருக்காங்க இதே கலர்ஸில். பாருங்கள், கலர்ஸ் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது வந்துட்டு சில்வரு, இது ரெட்டு, இது orange, light orange, lemon yellow, இது க்ரீனு. Thank you friends.